ஒரே ஒரு ஊருக்குள்ள ஒரே ஒரு அப்பா அப்பா ஒத்த புள்ள பெத்தாருப்பா, அது யாரு உங்க அப்பா? பொத்தி பொத்தி வளர்த்தாரே பாசத்தை காட்டி, அவர் வேஷந்தானே போடுறாரே அண்ணன்னு மாத்தி. ஏன்னா இப்போ udhayanidhi அண்ணனை மாறிட்டாராம். பெண்களை எல்லோரும் அப்பா என்று கூப்பிடக்கூடிய அப்பா அப்படின்ட்டு. அப்போ பெண்களுக்கு மட்டும்தானே அப்பாவா? இவ்வளோ காலமாக நம்ம எவ்வளோ போராடி பேச்ச பேர் தளபதினாலே விஜய்க்கு போயிருச்சு, நமக்கு வேலைக்கு ஆகலை அப்படின்றனால மகனே நான் அப்பாவாயிடுறேன், நீ அண்ணனா மாறிக்கன்னு ஐடியா சொல்லிட்டாரு போட்டிருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஷூட்டிங் பண்ணி வீடியோ எடுத்து காஸ்டியூம் கூட பாருங்க விஜய் மாதிரியே. இப்படி ஒரு முதலமைச்சரை தமிழ்நாடு வரலாறு இது வரைக்கும் சந்தித்ததே கிடையாது. குழந்தையாக இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை, வயது முதிர்ந்த பெண்ணாக இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை, வயது பெண்களாக இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை, பெண்ணாக இருந்ததே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லும் பொழுது பெண்ணாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெறும் பிறப்புறுப்பு என்ற ஒரு விஷயம் இருந்தாலே வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் போதுமான்ற ஒரு வார்த்தை தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் கேட்க வேண்டியது இருக்கு. குழந்தை மீது எப்படா உங்களுக்கு காம உணர்வு ஏற்படுகிறது? இந்த ஒரு குறிப்பிட்ட பொறுப்பை அருண் அவள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. ஏன்னா அருண்கிட்ட ஒப்படைச்சிட்டிங்கனாக்கா தமிழ்நாட்டில் பாலியல் அத்துமீறல் நடக்கக்கூடாது. குழந்தைகள் மீது இந்த மாதிரி செய்கிறாங்கனாக்கா டேக் சார்ஜ் என்ன வேணால் செய்யுங்கன்ற ஒரு அனுமதி கொடுங்க. அருண் ஒரு ஆள் போதுங்க அதை சரி பண்ணுறதுக்கு. காவல்துறையை கரப்டாகி கிடக்கக்கூடிய வேலையை செய்வதற்கு நீங்கள் வழிவகை செஞ்சு கொடுத்துருக்கீங்க பொழுது இதை விட ஒரு கேவலம் இருக்கா? தமிழ்நாட்டுக்கு இப்படி ஒரு அப்பா தேவையா? இப்படி ஒரு அண்ணன் நமக்கு தேவையா அந்த சமூகத்திற்கு? இப்போ சின்னவர் சின்னவர் மன்னவர், நாங்கள் நீங்கள் சின்னவர்னு போஸ்டரை சின்னவர்ன்ற பேரை வந்து நேருவுடைய மகனுக்கு ஒரு பேனர் அடிச்சதுக்கு கிழிச்சு தொங்க விட்டாங்க தெரியுமில்ல திருச்சியில். அப்போ அந்த சின்னவர்னா இவர் தான். இப்போ சின்னவர் அண்ணனா மாறுறாரு. ஏன் அண்ணனா மாறுறீங்கன்னாக்கா அங்கே விஜய் அண்ணன்னு சொல்லி கொண்டாடுறாங்க, தளபதினு கொண்டாடுறாங்க. ரெண்டு பேரையும் இப்போ கபலீகரம் செய்யணும். இந்த ட்ரெயினில் அந்த பாலியல் வன்புணர்வு செஞ்சு தள்ளி விட்டக்கூடிய அந்த பெண்ணுடைய கருவில் இருக்கக்கூடிய குழந்தை இறந்து இருக்கிறது. பிறப்பதற்கு முன்பே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தாய் முகத்தை பார்க்கவில்லை, தாலாட்டை கேட்கவில்லை. ஆனால் வந்து அந்த குழந்தை எங்கு சென்று விட்டதுன்னு நீங்கள் பாருங்களேன். யாரோடு பகையும் இல்லை அந்த குழந்தைக்கு. எதை பற்றியும் கவலைப்படாமல் இப்படி ஒரு கேவலமான ஒரு cricket தேவையா தமிழ்நாட்டுக்கு? இதை ஒரு மேயரை வச்சு செய்வி. உங்களுக்கு தேவைன்னா மேயரை படியில் வந்து ஃபுட்போர்டு அடிக்க வர்ற மாதிரி வந்து காரில் தொங்க விடுறது. உங்களுக்கு தேவைன்னா அந்த புக்கு கிரவுண்டில் இறங்கி விளையாட விடுறது. நான் கேட்குறேன், stalin உக்கும் cricket டுக்கும் என்ன சம்பந்தம்? சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர்லாம் முங்குச்சுல்ல, தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தெட்டுன்னு சொல்லி வாய்கிலேயே பேசுனீங்கல்ல, அந்த ரெண்டு சதவீதம் பணியை முடிச்சிட்டிங்களா? வெயில் அடிக்கும் போது போய் விளையாட வேண்டியது, மழை பெய்யும் போது வந்து அடைச்சுக்கிச்சுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து அடப்படுக்கிற கதை ஒன்று சொல்றது, நைட் ஆனால் தாசி எடுத்து தூக்கிட்டு udhayanidhi சுற்றுவார்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் காங்கிரஸை சேர்ந்த ராவுத்தர் இப்ராஹிம் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார். சார்
ஆக நீண்ட நெடிய காலத்திற்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன்.
ஆக
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம் சார்.
வணக்கம் தம்பி.
வணக்கம் அப்பா.
சொல்லுங்க
சார். அதாவது இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆளுக்கு ஒவ்வொரு துணை பெயர் வச்சுக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அம்மா என்று ஜெயலலிதா அவர்கள் அழைத்தாங்க, தந்தை பெரியார் என்று அழைத்தார்கள். ஏன் udhayanidhi stalin அவர்கள் கூட என்னை சின்னவர்னு கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இப்படி இருக்கும்போது stalin அவர்கள் கொஞ்சம் பொறாமையில் என்ன சொல்றேன்னு தெரியாம என்னை அப்பான்னு கூப்பிட்றத வந்து நான் பெருமையாக பார்க்குறேன், எனக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உண்டாக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அந்த அப்பாவுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்பாவா இருந்து?
ஒரே ஒரு ஊருக்குள்ள ஒரே ஒரு அப்பா அப்பா, ஒத்த புள்ள பெத்தாருப்பா, அது யாரு உங்க அப்பா, பொத்தி பொத்தி வளர்த்தாரே பாசத்தை காட்டி, அவர் வேஷந்தானே போடுறாரே அண்ணன்னு மாத்தி. ஏன்னா இப்போ udhayanidhi அண்ணனா மாறிட்டாராம், கேள்விப்பட்டீங்களா?
ம்
சின்னவர்ன்றவர் இப்போ வந்து அண்ணனா மாறிட்டார்.
ஆமாம் சார்.
உங்கள் குடும்பத்தில் என்னை அண்ணனா பாருங்க, இவர் அப்பாவை பாருங்க. அதுவும் அதுக்குள்ளேயும் ஒரு போஸ்ட் அடிச்சிட்டாங்க. இப்போ அதுக்குள்ளேயும் என்ன ஒரு கேவலம்னா, அதுக்குள்ளேயும் ஒரு போஸ்ட் அடித்து ஒட்டிட்டாங்க. அந்த நாடோடி படத்தில் வந்து இம்மீடியட்டாக போஸ்ட் ஒட்டுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒட்டி பெண்களை எல்லோரும் அப்பா என்று கூப்பிடக்கூடிய அப்பா அப்படின்ட்டு. அப்போ பெண்களுக்கு மட்டும்தான் நீ அப்பாவா? நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. இப்போது தளபதினு அவரை சொன்னாலே இப்போ உடனே ஸ்ட்ரெயிட்டாலாம் விஜய் தான் சொல்கிறாங்க. நமக்கு வந்து எவ்வளோதான் இவ்வளோ இவ்வளோ காலம் இவ்வளோ காலமாக நம்ம எவ்வளோ போராடி பேச பேர் தளபதினாலே விஜய்க்கு போயிருச்சு, நமக்கு வேலைக்கு ஆகலை அப்படின்றனால மகனே நான் அப்பாவாயிடுறேன், நீ அண்ணனா மாறிக்கன்னு ஐடியா சொல்லிட்டாரு போட்டிருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஷூட்டிங் பண்ணி வீடியோ எடுத்து காஸ்டியூம் கூட பாருங்கள், விஜய் மாதிரியே அதே பேண்ட்டு அதே சட்டையை போட்டு காஸ்டிங் போட்டு.
ஆமாம் சார்.
இப்படி ஒரு முதலமைச்சரை தமிழ்நாடு வரலாறு இது வரைக்கும் சந்தித்ததே கிடையாது. இப்படி ரெண்டு பேரும் சினிமாத்தில் சினிமா துறையிலேருந்து வந்தாங்கன்றதை திரும்ப திரும்ப நிரூபிச்சுட்டே கிடக்குறாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே சினிமா துறையில் வந்து தோல்வி பெற்ற நடிகர்கள், தமிழ்நாட்டு மக்களிடையே வெற்றி பெற்ற நடிகர்களாக அது நடிப்பதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இவர்கள் அப்பா அப்பான்னு சொல்லும் பொழுது ஒவ்வொரு பச்சிளம் குழந்தைகளுக்கு இன்றைக்கி நடக்கக்கூடிய பாலியல் அத்துமீறலை ஏன் இந்த அப்பா வந்து தடுக்க தவறிட்டான்றதான் இன்றைக்கி எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி. இதில் கூடுதலாக ஒரு தகவல், இன்றைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கோம், இன்றைக்கி என்ன தேதின்னு பார்த்துக்கோங்க. இன்றைக்கு தஞ்சையில் பதினாலு வயது சிறுமி மூணு நாளாக வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சு பாலியல் வன்புணர்வு. தொடர்ச்சியாக பெண் பிள்ளைகளை வெளியே அனுப்புவதற்கே வந்து கிட்டத்தட்ட இந்த தமிழ்நாடு வந்து இருக்கக்கூடிய பெற்றோர்கள் நடுங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழல். ஏன்னா ஒரு காலத்தில் வந்து பருவம் அடைந்த வயசு பிள்ளைங்களை தான் கொஞ்சம் ஆறு மணிக்குள்ளே சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருமான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு எந்த பெண் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை. குழந்தையாக இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை, வயது முதிர்ந்த பெண்ணாக இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை, வயது பெண்களாக இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை, பெண்ணாக இருந்ததே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லும் பொழுது அப்போது நம்ம இந்த கேள்வியை தான் திரும்ப திரும்ப கேட்க வேண்டியது இருக்குது. பிறப்புறுப்பு என்று ஒன்று இருந்தால் போதுமா? பெண்ணாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெறும் பிறப்புறுப்பு என்று ஒரு விஷயம் இருந்தாலே வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் போதுமான்ற ஒரு வார்த்தை தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் கேட்க வேண்டியது இருக்கு. குழந்தை மீது எப்படா உங்களுக்கு காம உணர்வு ஏற்படுகிறது?
எப்படி இந்த சமூகம் சீர்கட்டி இருக்கிறது? எவ்வளவு பெரிய ஆளுமையாக இருக்க வேண்டிய நபர்கள் இன்றைக்கு உட்கார்ந்து வீடியோ போட்டுட்டு விளம்பரம் ஆட்சியில் செஞ்சு கொண்டிருக்கிற மாதிரி இந்த சமீப காலமாக நடக்கக்கூடிய இந்த நாலு வருஷத்துல, குறிப்பாக அந்த கடைசி மூணு வருஷத்துல இந்த ஆட்சியில் உச்சபட்சமாக பாலியல் அத்துமீறல் அத்துமீறலாக இருக்கட்டும், இந்த போதை கலாச்சாரம் அத்துமீறி போய் கொண்டிருப்பதாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய இந்த இந்த ஆட்சியில் தான் விவசாயம் மீது குண்டர் சட்டம் போட்டாங்கன்னா, இந்த ஆட்சியில் தான் மாணவ பிள்ளைகள் மீது தொடர்ச்சியாக கை வைக்கக்கூடிய வேலைகள் அரங்கேற்றிக் கொண்டே இருக்கிறது, குழந்தைகள் மீது கை வைக்கக்கூடிய வேலை அரங்கேற்றிக் கொண்டே இருக்கிறது. தன்னை அப்பான்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்படி ஒரு அப்பா நமக்கு தேவையா? இப்படி ஒரு அண்ணன் நமக்கு தேவையா அந்த சமூகத்திற்கு? நீங்கள் எந்த பொறுப்பும் இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்பது நாங்கள் தேர்ந்தெடுத்து உங்களை எங்கே உட்கார வச்சோம்? முதலமைச்சர், துணை முதலமைச்சர் ரெண்டு பேரும் வந்து எந்த மாதிரி உச்சபட்ச அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு உங்கள் அதிகாரத்தை இங்கே தவறாக எல்லோரும் பயன்படுத்தி கொண்டு இருக்கும் பொழுது நீங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு அப்பான்னு சொல்லும் பொழுது, இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது உங்களுக்கு வெக்கப்படலையா? நீங்கள் உங்களுக்கு ஒரு கூச்சமே, ஒரு ஒரு சின்ன ஒரு கூச்சமோ ஒரு நெருடலோ ஏற்படாமல் எப்படி நீங்கள் அப்பான்றீங்க அண்ணன்றீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. இந்த சமூகத்தை சீரழித்து கொண்டு இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் தான். இன்றைக்கு குழந்தைகள் எல்லாம் ரொம்ப, நம்ம மறுபடியும் நான் அதை தான் பயன்படுத்துகிறேன். ஒரு எம்எல்ஏ, எம்பி, போலீஸ்காரன் வீட்டுடைய பெண்களையோ குழந்தைகளையோ தொடாத நபர்கள் சாமானிய பிள்ளைகளை தொடுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு பயம் இல்லை. அந்த பயத்தை ஏற்படுத்த நீங்கள் தவறிவிட்டீர்கள். அருண் அவர்கள் சொன்னது ரவுடிகளுக்கு புரிகிற பாஷையில பேசுவேன்னு சொன்னார். இப்போ இது போன்ற குற்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் இன்னும் ஊமையாகவே இருக்கிறீங்க, ஊமை பாஷையில பேசிட்டு இருக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் வந்து எந்த மொழியில் பேசியிருக்க வேண்டும்? இங்கே காவல்துறையை இது வந்து ஃபுல் ஃப்ளெஷ்டாக நீங்கள் வேலை செய்ய விட்டுட்டீங்கன்னா ஒன்றுமே இல்லை. நான் என்ன சொல்கிறேன், முதலமைச்சர் நீங்கள் அருண் அருண் கையில் பொறுப்பு ஒப்படைச்சிருங்க. நீங்கள் வந்து இதற்கு மிக சரியான திராணியான நபர் நீங்கள் கிடையாது. நீங்கள் வந்து வீடியோ எடுப்பில் தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் வீடியோ எடுத்துக்கோங்க, நல்லா வந்து ப்ரொமோஷன் போடுங்க, நாலஞ்சு கிழவிகளை வர வச்சு ஐயா வணக்கம் ஐயான்னு வீடியோ எடுங்க. கிழவி மண்ணை வாரி போட்டுச்சுன்னா அதுக்கு தனியாக தனிப்படை வச்சு தேடுங்க. இதே மாதிரி வேலையை செஞ்சுக்கிட்டு இருங்க. நீங்கள் பேசாமல் இந்த ஒரு குறிப்பிட்ட பொறுப்பை அருண் அவள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. ஏன்னா அருண்கிட்ட ஒப்படைச்சிட்டிங்கனாக்கா தமிழ்நாட்டில் பாலியல் அத்துமீறல் நடக்கக்கூடாது. குழந்தைகள் மீது இந்த மாதிரி செய்கிறாங்கனாக்கா டேக் சார்ஜ் என்ன வேணால் செய்யுங்கன்ற ஒரு அனுமதி கொடுங்க. அருண் ஒரு ஆள் போதுங்க இதை சரி பண்ணுறதுக்கு. ஒற்றை நபர் அருண் போதும் இதை சரி செய்வதற்கு. ஆனால் அவரையும் வேலை செய்ய விடாமல் உட்கார்ந்துக்கிட்டு எவ்வளவு பெரிய ஒரு அறிவு சார்ந்த அறம் சார்ந்து வேலை செய்யக்கூடிய காவல்துறை தமிழ்நாட்டில், இந்த தமிழ்நாட்டு காவல்துறையை பார்த்து உலகமே வியந்து கொண்டிருக்கக்கூடிய காவல்துறையை எந்த லெவலில் வச்சிருக்கிறீங்க? ஞானசேகரன் கூட ஃப்ரெண்டாக வச்சுக்கிறது, காவல்துறை உங்கள் நண்பன்றதை அவன் எப்படி பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறான், கள்ளச்சாராயம் விற்கக்கூடிய நபர்களோட தொடர்புல வச்சுக்கிட்டு பணம் வாங்குற மாதிரியான சில காவலர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பொழுது காவல்துறையை கரப்டாகி கிடக்கக்கூடிய வேலையை செய்வதற்கு நீங்கள் வழிவகை செஞ்சு கொடுத்துருக்கீங்க. பொழுது இதை விட ஒரு கேவலம் இருக்கா? தமிழ்நாட்டுக்கு இப்படி ஒரு அப்பா தேவையா?
நீங்கள் தந்தை பெரியார், கலைஞர் கருணாநிதி, இப்போ இவர் அப்பா, சின்னவர் சின்னவர் மன்னவர். நாங்கள் நீங்கள் சின்னவர்னு போஸ்டரை சின்னவர்ன்ற பேரை வந்து நேருவுடைய மகனுக்கு ஒரு பேனர் அடிச்சதுக்கு கிழிச்சு தொங்க விட்டாங்க தெரியுமில்ல திருச்சியில். அப்போ அந்த சின்னவர்னா இவர் தான். இப்போ சின்னவர் அண்ணனா மாறுறாரு. ஏன் அண்ணனா மாறுறீங்கன்னாக்கா அங்கே விஜய் அண்ணன்னு சொல்லி கொண்டாடுறாங்க, தளபதினு கொண்டாடுறாங்க. ரெண்டு பேரையும் இப்போ கபலீகரம் செய்யணும். நீ பேரை கபலீகரம் செய்கிறது, வரலாறை திருடுறது, இதைத்தான் திமுக காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கே தவிர உருப்படியாக ஒரு வேலையை கிரவுண்டில் உள்ள இறங்கி செய்வோம்னாக்கா செய்கிறது கிடையாது. ஸோ இந்த அப்பா தமிழ்நாட்டுக்கும் தேவையில்லை, இந்த அப்பா எங்கள் குடும்பத்திற்கும் தேவையில்லை என்று நிராகரிக்கக்கூடிய வேலை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எல்லாரும் முடிவெடுக்கணும். இப்படி ஒரு மோசமான அப்பா இருக்கிறதுக்கு அந்த அப்பாவுக்கு தேவை ஓய்வு. கரெக்டுங்களா? அந்த அப்பாவுக்கு ஒரு புதுவிதமான ஒரு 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 மனப்பிராந்தி ஏற்பட்டிருக்கிறது. நம்ம வந்து வீடியோ எடுக்கணும், ப்ரொமோஷன் போடணும், நம்ம வந்து நிறைய ப்ரொமோட் பண்ணணும். அதை இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்யக்கூடிய அப்பாவை ரெஸ்ட் எடுத்து வீடியோ எடுத்து பழையபடி நான் என்ன சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் உங்களுக்கு பெருசாக வேலை இருக்காது. அதனால் ரெண்டு பேருமே இப்போ நடித்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் ட்ரைனிங் எடுத்துகிட்டு அடுத்து ரெண்டு பேருமே சினிமாவுக்கு நடிக்கக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். அப்படின்னும் பொழுது நடிக்க போயிருங்க தயவு செஞ்சு, இல்லை வேறு எங்கேயாவது போயிருங்க.
ஆனால் சார், அவர் அந்த வீடியோவில் சொல்லும்போது கூட வந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தலுக்கு வந்து கடுமையான நடவடிக்கை நாங்கள் எடுத்துக்கிட்டு தானே இருக்கோன்ற மாதிரியே சொல்கிறாரு சார் அவர்.
இப்போ இன்னும் எங்களை பைத்தியக்காரன் நம்பிச்சிட்டு இருக்கியான்னு கேட்குறேன். இது என்ன ஒரு கே ஒரு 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 நாளைக்கு பதினைந்துலேருந்து இருபது பாலியல் வன்புணர்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது நம்ம பார்த்தோம். அண்மையாக வரக்கூடிய செய்திகளையும் பார்க்குறோம், இங்கே இருக்கக்கூடிய சர்வேயும் பார்க்குறோம். பொழுது முதலமைச்சர் காதுக்கு அப்போ எதையுமே போக விடாமல் திட்டமிட்டு மறைக்கிறாங்கன்னா சரி udhayanidhiக்காக கொண்டு போகணும்ல. அப்போ udhayanidhiக்கும் தெரியலனாக்கா ரெண்டு பேருமே ஒன்றும் தெரியாத நபர்கள் எதற்கு இந்த நாட்டுக்கு இவ்வளோ பெரிய உச்சபட்ச அதிகாரத்தில்? அதான் சொல்கிறேன்ல, சில பொறுப்புகளை உங்களுக்கு நிர்வகிக்கக்கூடிய திராணி இல்லைனாக்கா யார் சரியாக செய்வாங்களோ அவங்கள்ட்ட கொடுத்துடணும். நீங்கள் அருண் அவர்கள்ட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருங்க, அவர் பார்த்துப்பார். ஏன்னா அவர் தான் மிகச்சரியாக சில நபர்களை கையாள முடியும்னும் பொழுது அவருக்கு அந்த கேப்பபிலிட்டி இருக்குது. அவர் வந்து ரொம்ப ஈஸியாக யாரை என்ன மாதிரியான மொழியில் பேசணுமோ பேசினாக்கா எல்லாரும் வந்து சின்ன குழந்தையில பார்த்துட்டு கிளப்பிட்டு சுற்றுறாங்க இல்லை, இனிமேட்டு எதுவுமே எந்திரிக்காது, அடிக்கிற அடியில் நரம்பெல்லாம் அத்துக்கிட்டு போயிடணும். அந்த மாதிரி வந்து சில வேலையை சில இடத்துல கடுமையாக செய்யணும். இதை செய்ய தவறிட்டாக்கா இவன் செய்யக்கூடிய அந்த அநீதிக்காக அந்த உறவினர்கள் மறுபடியும் அருவா எடுத்து வெட்டுறது குத்துறதுன்னு போச்சுன்னா சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சுட்டு போகக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலை இருக்கும்போது இவர்களுக்கு திட்டமிட்டே ஒரு வே ஒரு ஒரு சில சமயத்தில் இந்த மாதிரி கம்முன்னு இருங்க, நாட்டில் இந்த மாதிரி அடிச்சுட்டு போட்டோம், அப்போ தான் நம்ம மீது இருக்கக்கூடிய ஊழல் வழக்கோ நம்ம மீது இருக்கக்கூடிய பிரச்சனையும் வந்து மக்கள் பேச மாட்டாங்க அப்படின்றதுக்காகவும் நீங்கள் சைலண்டாக இருக்க சொல்றீங்களான்னு ஒரு த ஒரு சந்தேகம் எழுந்திருக்கணும் பொழுது அப்பா அவசியமற்ற அப்பா.
ஆனால் சார், ஆனால் பார்த்தோம்னா நம்ம அமைச்சர்களாகட்டும் சரி, mayor priya அவர்களாகட்டும் சரி, எல்லாம் cricket விளையாட்டு சந்தோஷமாக தானே சார் இருக்காங்க. ஆட்சியே தேனாரும் பானாரும் ஓடும்போது அவங்க சந்தோஷமாக இருக்கிறது என்ன சார் தப்பு அதில்?
இந்த cricket டுக்கு வந்த சோதனை மாதிரி தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே நடந்திருக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு இந்த திமுக நபர்கள், அதுவும் பிரியாவால் நடத்தப்பட்ட அந்த cricket லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா திமுக நடத்தி priya mayor priya விளையாண்டதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தோனி இதுக்கப்புறம் ஒரு முறை கூட இனிமேட்டு stalin பக்கத்தில் வந்து உட்கார்றதுக்கான வேலையை செய்யவே மாட்டார். போன முறை வந்து தோனி வந்து stalin udhayanidhiலாம் இருக்கும்போது வந்து உட்காந்தார்ல, இதை பார்த்துட்டு ஏண்டா என்ன மாதிரி விளையாட்டை என்ன மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பேசிக்காக அதை பற்றி எதுவுமே தெரியாமல் அதை வந்து பயங்கரமாக அது mayor priya பந்து போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன் பிச் கேட்ச் போட்டு விளையாடுவாங்க தெரியுமா cricket ல? இது டபுள் பிச்சாக இருக்குது, பவுலிங்கே டபுள் பிச்சு, டபுள் பிச் ஆகி கூட எங்கேயோ போகுது. இதில் வந்து சட்டமன்றத்தில் udhayanidhi பேசினதா இன்னும் வேடிக்கை. எங்கள் அப்பா மிகச்சிறந்த லெக் லெக் ஸ்பின் பவுலர், அவர் போட்டால் யாராலையும் அடிக்க முடியாது. ஆமாம், பந்து கிரவுண்டில் வந்தால் தானே அடிக்க முடியும், அது எங்கேயோ போய்கிட்டு இருக்கணும் பொழுது. இப்போது சமூகத்தில் எவ்வளவு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இந்த சமூகத்தில் பிறக்காத குழந்தைக்கும் இங்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டு விட்டதா? இந்த ட்ரெயினில் அந்த பாலியல் வன்புணர்வு செஞ்சு தள்ளி விட்டக்கூடிய அந்த பெண்ணுடைய கருவில் இருக்கக்கூடிய குழந்தை இறந்து இருக்கிறது. பிறப்பதற்கு முன்பே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தாய் முகத்தை பார்க்கவில்லை, தாலாட்டை கேட்கவில்லை. ஆனால் வந்து அந்த குழந்தை எங்கு சென்று விட்டதுன்னு நீங்கள் பாருங்களேன், யாரோடு பகையும் இல்லை அந்த குழந்தைக்கு. அப்போது இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதை சரி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். ஆனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் இப்படி ஒரு கேவலமான ஒரு cricket தேவையா தமிழ்நாட்டுக்கு? இதை ஒரு மேயரை வச்சு செய்ய உங்களுக்கு தேவைன்னா மேயரை படியில் வந்து ஃபுட்பால் அடிக்க வர்ற மாதிரி வந்து காரில் தொங்க விடுறது, உங்களுக்கு தேவைன்னா அந்த புக்கு கிரவுண்டில் இறங்கி விளையாட விடுறது. நான் கேட்குறேன், stalin உக்கும் cricket டுக்கும் என்ன சம்பந்தம்? உங்கள் பிறந்த நாளுக்கு எதுக்கு இவங்க முதல்ல cricket விளையாடணும்? அதுக்கு எதுக்கு ஒரு மேயர் போய் விளையாடணும்? இது அவசியமா? இங்கே தமிழ்நாட்டில் சரி, நான் கேட்குற மேயரை வந்து இப்போ நீங்கள் வந்து தொண்ணூத்தெட்டு சதவீதம் பணியிலான்னு முடிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்களா, மிச்சம் ரெண்டு சதவீதம் பணி இருக்குல்ல, முடிச்சிட்டிங்களா? இந்த பெருவெள்ளத்தில் வந்த பொழுது நீங்களுடைய சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர்லாம் முங்குச்சுல்ல, தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தெட்டுன்னு சொல்லி வாய்கிலேயே பேசுனீங்கல்ல, அந்த ரெண்டு சதவீதம் பணியை முடிச்சிட்டிங்களா? வெயில் அடிக்கும் போது போய் விளையாட வேண்டியது, மழை பெய்யும் போது வந்து அடைச்சிக்கிச்சுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து அடப்படுக்கிற கதை ஒன்று சொல்கிறது, நைட் ஆனால் டார்ச் லைட் தூக்கிட்டு udhayanidhi சுற்றுவார். நல்லா கவனிச்சிருக்கீங்களா? அப்போ வந்து எதை சரி செய்யணும், எதை பார்க்கணுன்ற எந்த புரிதலும் இல்லாமல் இப்படி ஒரு அரசியல், இப்படி ஒரு மோசமான ஒரு ஆட்சி முறை தேவையா நம்ம ஊருக்கு? தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத வேலை எல்லாத்தையுமே ஒரு ஆட்சியால் செய்ய முடியும்னா இந்த ஆட்சியால் தான் செய்ய முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கள்ளச்சாரத்தை விற்கிறாங்க, போலீஸ்க்கு காசு கொடுத்துட்டு விற்கிறோன்றாங்க. பெண்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை, இயற்கை வளங்கள், கனிம வளங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கு. மோசமான ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இந்த திராவிட மாடல் ஆட்சி இத்தோடு ஒழிச்சு கட்டிடணும். இதை ஒழிக்கலன்னு வச்சுங்களேன், இவங்க எல்லாரும் நம்ம கள்ளத்துக்கு அடுத்து ஒரு பேர் வச்சு விட்ருவாங்க. புரியுதுங்களா? இப்போ மொத்தமாக இவர்களை ஒழிக்க வேண்டிய தருணம் இது.
சார், அதே மாதிரி கனிம வளத்தை பற்றி சொன்னீங்க. துரைமுருகன் அவர்கள் வந்து இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறத நம்மளால் கேட்க முடியுது. என்ன பிரச்சனை சார் அவருக்கு?
<laughs> தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனைன்னு கிடையாது. ஆரம்ப காலத்துலேருந்து ஓல்டு மேன்கள்லாம் கையாளக்கூடிய ஓல்டு பாலிடிக்ஸ் ட்ரெண்டு தான் இது. வந்து என்னன்னாக்கா, ஒரு அரெஸ்ட் ஆக போகிறோம், ஒரு பிரச்சனை வந்துருச்சுனாக்கா நெஞ்சு வலின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிறத நீங்கள் காலங்காலமாக பார்க்கலாம். சமீபமாக நீங்கள் செந்தில் பாலாஜி அதை செஞ்சதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே இதில் இப்போ ஞானசேகரனும் அந்த லிஸ்ட்டில் செஞ்சதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா துரைமுருகன் அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறாரு. ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி ஒரு செய்தி வருது, இந்த மணல் விவகாரம் குறித்து தாது மணல் வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றம். முதல் செய்தி, தாது மணல் வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றம். தாது மணல் முறைகேடு தொடர்பான வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உயர்நீதிமன்றம் உத்தரவு. தடை செய்யப்பட்ட பிறகும் தாது மணல்கள் எடுக்கப்பட்டதாக அறிக்கை மூலம் உறுதி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா தாது மணல்களை எந்த அளவுக்கு எடுத்திருக்கிறாங்கன்ற ஒரு வரலாறு நம்ம பேசணும். போலி நம்பர் பிளேட்டை வச்சு ஒரே நம்பர் பிளேட்டில் பல ஆயிரம் லாரிகள் ஓடி இருக்கு, பல ஆயிரம் மணல்கள் எடுத்திருக்கிறாங்க, நம்பர் ஒன்று. அதே மாதிரி இந்த மண் மணல்னாலே ரெண்டு குரூப்பு, கரிகாலன் குரூப்புன்னு ஒன்று, அப்போ சமீபமாக ஆர்ஆர் குரூப்புன்னு ஒன்று வந்திருக்கு. அந்த ஆர்ஆர் குரூப்பு தான் வந்து இயற்கை வளங்களை திருடுவதை குறித்து புகார் அளித்த ஜபகர் அலி என்ற நபரை லாரி ஏற்றி கொலை செய்த நபர்களாக இருக்கிறார்கள். இதில் கூடுதலாக நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அஞ்சு ஐஏஎஸ் அதிகாரிகளை வந்து மணல் விவகாரத்திற்காக ஐடி அலுவலகத்தில் வந்து கூப்பிட்டு உட்கார வச்சாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இடி அலுவலகத்தில் சாரி இடி அலுவலகத்தில் வந்து மணல் விவகாரம் குறித்து அஞ்சு ஐஏஎஸ் அதிகாரிகளை உட்கார வச்சு விசாரணை நடத்தியிருக்கார்கள். அதற்கான தரவுகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. கூகுளை வைத்து, ட்ரோனை வைத்து, கூகுள் மேப் மூலம், ட்ரோன் மூலமும் ஆற்றுப்படுகைகளை எவ்வளவு மணல் அள்ளப்பட்டது என்பதை அளவுகோல் எடுத்தார்கள். அப்போ கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடிகள் இதில் வந்து முறைகேடு செய்யப்பட்டிருக்கிறதுன்றது கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கூடுதலாக நிரூபிக்கப்படாத சில குற்றங்கள் வந்து திமுக செய்ததில் எவ்வளோ கில்லாடிகள் உங்களுக்கு தெரியும். விஞ்ஞான புலர் ஊழல்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு ஒன்று வாங்கினாங்க தெரியுமா? இந்த எக்ஸ்ட்ரா பாட்டிலுக்கு பத்து ரூபாய், ஒரு நாளைக்கு எத்தனை கோடி பாட்டில் விற்கிது, எத்தனை கோடி அதில் வருவாய் வருது, அந்த கோடி வந்து ஒரு மாதத்திற்கு எத்தனை கோடியாக மாறுகிறது, ஒரு ஆண்டுக்கு எத்தனாயிரம் லட்சம் கோடியாக அது மாறுகிறதுன்னு இருக்குது. இப்போ இந்த காசுலாம் எங்கே போகுது? அதே போல் இந்த மணல் விவகாரத்தில் பல ஆயிரம் கோடி சம்பந்தப்பட்ட விவகாரம் வந்து இன்றைக்கு அதை கண்டுபிடிப்பதற்கு வழக்கை சிபிஐக்கு மாற்றி விட்டார்கள். இப்போது சிபிஐக்கு மாத்திரம் என்ன பண்ணுவாங்க? சம்பந்தப்பட்ட நபரை தான் முதல்ல என்கொயரி கூப்பிடுவாங்க, தூக்குவாங்கன்னும் பொழுது பல தரவுகள் கிடைக்கப்பட்டதுனே அண்ணன் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டாரு, இப்படி தான் செய்தி வருது. ஏன்னா முதல் செய்தி இந்த செய்தி, உடனே துரைமுருகன் அப்போலோவில் போய் படுத்துக்கிறாரு அப்படின்னும் பொழுது அப்போ இந்த அரசியல் ஸ்டெண்டை நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு யுக்தி செந்தில் பாலாஜி செய்தது, ஞானசேகரன் செய்தது, அந்த வரிசையில் இவர் செய்ததுன்னும் பொழுது இப்போ இப்படி. ஆனால் இந்த வழக்கிலிருந்து இவர் வந்து வெளியில் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் இவருக்கு எதிரான சில ஆதாரங்களை இங்கிருந்தே சில நபர்கள் அனுப்பியதாகத்தான் அண்மை தகவல். யார் udhayanidhiக்கு யாரெல்லாம் இடைஞ்சலாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய தரவுகள் எல்லாத்தையும் மேலே அனுப்பிச்சு வைக்கிறத இங்கேருந்து udhayanidhiக்காக ஒரு டீம் உள்ளடி வேலை பார்க்குதுன்றாங்க. கூடுதலாக இது தொடர்பாக கனிமொழி மீதும் அடுத்து வந்து சில வழக்குகள், டூ ஜி வழக்கு பூதாகரம் ஆவதற்கான தூசி தட்டி வச்சிருக்கிறாங்க, ராசா வழக்கை தூசி தட்டி வச்சிருக்காங்க. நீங்கள் எப்படி பதவி ஏற்கும் பொழுது வந்து udhayanidhi வாழ்க்கைன்னு சொல்லாமல் பதவி ஏற்கலாம்? சொல்லாமல் பதவியேற்ற ரெண்டு பேருக்கான வழக்குகள் இப்போ தட்டுறாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? துரைமுருகனை சி ரஜினியை வச்சு வந்து வெளியில் போக சொன்னாங்க. அப்போ ரஜினி வந்து சொன்னதுக்கு இவர் கேட்கல. அப்போ அடுத்தடுத்து அவருடைய மகன் வீட்டில், அவருடைய கல்லூரிகளிலும் சரி, அவருடைய வீடுகளிலும் இந்த ரைடுகள் இருக்காலும் கைப்பற்றப்பட்ட பணமாக இருக்கட்டும், இப்போ இவர் அப்போ யாரெல்லாம் வந்து udhayanidhiக்கு இடைஞ்சலாக இருக்காங்களோ அவர்கள் மீது அவர்களுக்கு உண்டான எதிராக இருக்கக்கூடிய ஆதாரத்தை இங்கேருந்து மத்திய அரசுக்கு அனுப்பிச்சு வச்சு ரொம்ப கிளியர் கட்டாக வேலையை இந்த பக்கம் நகர்த்தி கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க பொழுது அதற்கேற்ப மாவட்ட செயலாளர்கள் மாற்றம். ஸோ udhayanidhiக்கு வேண்டிய ஆளாக கொண்டு வராங்க பொழுது ஸோ அடுத்த கட்டமாக udhayanidhi பேட்சை ஒன்று உருவாக்குறாங்க. சீனியர் மோஸ்ட் பேட்ச் எல்லாத்தையும் காலி பண்ணுறதுக்கு கட்சிக்குள்ளே பிரச்சனை வராமல் இருக்க இருக்கிற தரவுகள் எல்லாத்தையும் கையில் வச்சு இங்கேருந்து அனுப்பிச்சு சோழியை முடிக்கக்கூடிய வேலையை பார்க்குறாங்க பொழுது நம்ம அண்ணன் துரைமுருகன் தான் என்ன முடிவெடுக்க போகிறான்னு தெரில. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அப்பா stalin னா பெரியப்பா இவராக தானே இருக்க முடியும். பெரியப்பா வந்து நல்லபடியாக குணமடைஞ்சு வீட்டுக்கு வரணும்னு சொல்லி நம்ம இறைவனை பிரார்த்திப்போம்.
ஆனால் அந்த அப்பா அப்பான்றதை வந்து எங்கிருந்து சார் அவர் அவர் வந்து எடுத்திருக்கிறது வாய்ப்புகள் உண்டு?
இந்த அப்பா அப்பான்னு இவ்வளோ பெரிய விஷயம் முதல்ல போனதுக்கே முதல்ல சீமானை தான் சொல்லணும். ஏன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான். யாரை பாரு அப்பா அப்பா அப்பான்னு பேசி ஓராயிரம் அப்பாவை உருவாக்கி விட்டு அப்பா நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த கனப்பொழுதில் வந்த யோசனை போல் இருக்கு. இன்றைக்கி வந்து இவரும் தன்னை அப்பாவை ப்ரமோட் பண்ணிக்கிறாங்க பொழுது இல்லை சீமானோட பங்களிப்பு இருக்கான்றது தெரியல. ஆனால் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுடைய நிலைமை ரொம்ப கேலி கூத்தாக போய்கிட்டு இருக்கணும் பொழுது ஆட்சியாளர்கள் இந்த மாதிரி ஒரு காமெடி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பொதுமக்கள் இன்றைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆட்சி இல்லாமல், நல்ல ஒரு மருத்துவம் இல்லாமல், ஒரு கல்வி முறை இல்லாமல் கிட்டத்தட்ட இன்றைக்கு ஒரு குழந்தைகளுக்கு, கருவில் இருக்க குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாடை மாற்றி வைத்திருக்கக்கூடிய பெருமை இந்த திராவிட மாடல் முத்துவேல் கருணாநிதி stalin உடைய ஆட்சிக்கு தான் சேரும் பொழுது முதலில் எதை அப்புறப்படுத்தினால் எதை சரி செய்ய முடியுன்றதும் மக்கள் புரிந்து கொண்டு இவர்களை அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை சரி செய்யணும்.
ஓகே சார். சார் உங்களோட அற்புதமான கருத்தை இளைய பாரதம் நேயர்கள் பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி தம்பி.